பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ஒரு அதிர்ச்சியான செய்தி இன்னைக்கு சொல்ல வந்திருக்கேன். என்னங்க அதிர்ச்சியான செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிலங்கள் தொடர்பான ஆவணங்கள் எல்லாமே நம்ம இணைய வழியிலே போய் நம்ம பதிவிறக்கம் செஞ்சிட்டு இருந்தோம். அந்த வெப்சைட்டோட நேம் பார்த்திங்கன்னா www.tneservice.in. அந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம பதிவிறக்கம் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்மளுடைய நிலத்திற்கான பட்டா ஆர்டர் காப்பி, நம்ம ரீசெண்டாக வந்து பட்டா மாறுதல் பண்ணியிருந்தோம்னா அதோட ஆர்டர் காப்பி அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதோட வந்து நம்ம பட்டாவுக்கு ஒரு புலப்படத்தை நம்ம எடுக்கலாம். அதேமாதிரி ஒரு சர்வே நம்பருக்கான முழு புலத்தையும் வந்து நம்ம பதிவிறக்கம் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம 11 காப்பி வந்து கம்ப்யூட்டர் சிட்டா வந்து நம்ம பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். ஊரக நகரம் ரெண்டு வகைக்குமான நில ஆவணங்களை வந்து நம்ம பதிவிறக்கம் செய்து கொண்டு இருந்தோம். நம்ம எப்போ வேணாலும் அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம அதை உள்ளே போய் நம்ம பயன்படுத்திகிட்டு இருந்தோம். இப்போ அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு விதிமுறை கொண்டு வந்துட்டாங்க, ஒரு கட்டுப்பாடை கொண்டு வந்துட்டாங்க. என்னங்க கட்டுப்பாடு அப்படின்னா, இனிமேல் நீங்கள் வந்து ஒரு சிட்டா டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா மொபைல் நம்பர் கட்டாயம். அதாவது உங்களுடைய மாவட்டம், வருவாய் வட்டம், வருவாய் கிராமம் இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நில வகை, நத்தமாக ஊரகமாக இதை கொடுத்ததுக்கப்புறம் பேர் வாரியாக தேடுறீங்களா, இல்லை பட்டா நம்பர் வாரியாக தேடுறீங்களா, சர்வே நம்பர் வாரியாக தேடுறீங்களான்னு கேட்கும். நீங்கள் எந்த வகையாக அதில் தேடினாலும் கடைசியாக போய் நிற்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் நம்பர் கொடுங்க அப்படின்னு லாஸ்ட்டாக கேட்கும். நீங்கள் அந்த மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். அந்த OTP ஒரு 2 நிமிடம் மட்டும்தான் வந்து செயல்பாட்டில் இருக்கும். அதிலே வந்து நீங்கள் சென்ட் பண்ண அடுத்த செகண்ட் உங்கள் மெசேஜ் வந்தோடனே மெசேஜ்லேயே போட்டுருவாங்க, இத்தனை டயத்துக்குள்ளே தான் இந்த OTP நீங்கள் இதில் பயன்படுத்தணும், இந்த OTP யாருக்கும் பகிர வேண்டாம் அப்படிங்கிற தகவலை நம்முடைய கவர்மெண்ட் வந்து நம்மளோட மொபைல் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. சரி, மெசேஜ் அனுப்பிட்டாங்க, ஓகே, அதை எடுத்து நம்ம டவுன்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன பிரச்சனை, OTP தானே கொடுத்துட்டு போக போகிறோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் பிரச்சனையாக இருக்குது. என்னென்னா, ஒரு மொபைல் நம்பருக்கு 8 ஆவணங்கள் தான் பதிவிறக்கம் பண்ண முடியும். அந்த 8 ஆவணங்கள் ஒரு நாளைக்கா, இல்லை ஒரு வாரத்துக்கா, ஒரு மாதத்துக்கா, இல்லை லைஃப் லாங்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை குறித்த ஒரு தெளிவான விஷயம் வந்து இன்ன வரைக்கும் எனக்கும் தெரியலை. நான் நினைக்கிறேன் என்னென்னா, ஒரு நாளைக்கு தான் 8 ஆவணங்கள் வந்து பதிவிறக்கம் பண்ணிக்க முடியும். அடுத்த நாளைக்கு அந்த மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி ஒரு 8 ஆவணங்கள் பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். தொடர்ச்சியாக வந்து நிறைய ஆவணங்களை ஒரே மொபைல் நம்பரை வச்சு பதிவிறக்கம் பண்ண முடியாது. 8 ஆவணங்கள், அது நீங்கள் சிட்டாவாக இருக்கலாம், இல்லை பட்டா ஆர்டர் காப்பியாக இருக்கலாம், எஃப்எம்பியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இந்த ஆவணங்கள் அப்படின்னு இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் பதிவிறக்கம் பண்ணிட்டீங்கன்னா 8 ஆவணங்கள் தான் ஒரு மொபைல் நம்பருக்கு அப்படிங்கிற கட்டுப்பாடு கொண்டு வந்துட்டாங்க. ஒருவேளை அரசாங்கம் வந்து எத்தனை ஆவணங்கள் ஒரு நாளைக்கு பதிவிறக்கம் செய்யப்படுகிறது, அது எத்தனை பேர் பதிவிறக்கம் செய்கிறாங்க, உண்மையான நபர்கள் தான் பதிவிறக்கம் செய்கிறாங்களான்னு வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு அந்த மொபைல் நம்பர் வந்து ஆட் பண்ண சொல்கிறாங்களா அப்படிங்கிறது தெரில. ஆனால் அவங்க சொல்லியிருக்க கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இணையதளத்திலிருந்து பட்டா ஆர்டர் காப்பி பதிவிறக்கம் செய்து, அதே மாதிரி வந்து 11 பதிவிறக்கம் செய்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விற்பனை நோக்கத்துக்காக செயல்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு நிறைய இடங்கள்லேருந்து வருது. அதனால தான் நாங்கள் இந்த கட்டுப்பாடை கொண்டு வந்திருக்கோம்னு அரசு வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க.
இந்த இ-சேவை மையங்களோட வச்சுருக்கவங்களோட நோக்கம்னா என்னென்னா, அவங்க என்ன பொது சேவை செய்கிறாங்க அந்த இ-சேவை மையம் வச்சுருக்காங்க? கிடையாது. அவங்க முழுக்க முழுக்க எல்லாமே சம்பாதிக்கணும், அதாவது அவங்களுக்கு ஏதாவது தொழில் பார்க்கணும், வருமானங்கிறப்போது. இப்போ அவங்களுக்கு இந்த கட்டுப்பாடு வந்து விதிச்சா அப்படின்னா அவங்க எப்படி அவங்களுக்கு இது பொருந்துமான்னு தெரியல. பட் ஒரு நாளைக்கு ஒரு மொபைல் நம்பருக்கு 8 ஆவணம் தானே, அவங்க வச்சுருக்க ஒரு மொபைல் நம்பர் வச்சு எத்தனை பேருக்கு எடுத்து கொடுப்பாங்க? எத்தனையோ பாமர மக்கள் வந்து அந்த இ-சேவை மையங்களை நாடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அதுக்கு என்ன கட்டுப்பாடு விதிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. டீட்டெயிலாக நம்மளுக்கு வெளியே வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம அதை குறித்து நம்ம இன்னொரு வீடியோக்குள்ளே நம்ம பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இ-சேவை மையங்களில் நிறைய மக்கள் வருவாங்க. எல்லா மக்களும் நம்மளை மாதிரி கைபேசி வச்சுட்டு மொபைல் நம்பரை ஆட் பண்ணி இணைய வழியில் போய் டவுன்லோட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு இப்போ அடங்கு இது இன்சூரன்ஸ் எழுதுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த 11 வந்து அதில் போய் தான் நிறைய மக்கள் வந்து கியூவில் நின்று பதிவிறக்கம் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த சூழ்நிலை வரும்போது ஒரு மொபைல் நம்பருக்கு 8 ஆவணம் தான் பதிவிறக்கம் பண்ணணும் அப்படின்னா அது இ-சேவை மையங்களுக்கு கட்டுப்படுத்துமாங்கிறது, அது அந்த விதிமுறை பொருந்துமாங்கிறது ஆச்சரியம் தான். ஸோ அதனால் அது என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்து அடுத்த செய்தியெல்லாம் உங்களுக்கு நான் சொல்ல கடன்பட்டிருக்கேன். ஏங்க மொபைல் நம்பர் தானங்க கொடுத்து நம்ம மாட்டில் எடுத்துகிட்டு போக முடியாது, இதில் என்ன இருக்குது, அரசு கொண்டு வந்து நல்ல திட்டம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இப்போ இதில் ஒரே ஒரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலி பட்டாவை எப்படி கண்டுபிடிக்கிறது, போலி பத்திரத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது 2 வீடியோ போட்டிருந்தேன். பாகம் 1 பாகம் 2 வீடியோ போட்டிருந்தேன். உங்களுக்கு வேணா அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதில் ஒரு விதிமுறை சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மாதிரிலாம் போனோம்னா நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு. இனிமேல் அந்த மாதிரி கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா நம்ம எப்போ வேணாலும் போய் இந்த ஆவணங்களை செக் பண்ணுற ஒரு ரூல் இருந்தது இல்லையா, அது இனிமேல் பண்ண முடியாது. பக்கத்து ஊர்லேருந்து ஒருத்தர் வந்து ஒரு நாள் என்னை பார்க்க வந்தார். பார்க்க வரும்போது நான் கரெக்டாக உட்காந்து கம்ப்யூட்டரில் வந்து அந்த சிட்டா பதிவிறக்கம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த வெப்சைட்டுக்குள்ளே பதிவிறக்கம் பண்ணிக்கிட்டேன். அப்போ தம்பி நீ இதை பதிவிறக்கம் பண்ணுவியா, யாரோட இடம்னு உனக்கு தெரியுமா, பார்த்துருவியான்னு சொல்லி கேட்டார். பார்ப்பேங்க அப்படின்னு சொல்லிட்டேன், அவ்வளோதான். அவர் 15 நாளைக்கு ஒரு தடவை இவ்வளோ ஆள்ட்டு வந்துடுவார். ஆள்ட்டு வந்து, தம்பி இந்த சர்வே நம்பர் யார் பேரில் இருக்குன்னு பாரு, தம்பி இந்த பட்டா நம்பர் யார் பேரில் இருக்குன்னு பாருன்னு உட்காந்துருவார். இப்போ அவரை உட்கார வச்சு கிட்டத்தட்ட ஒரு 30 ஆவணங்களை வந்து நான் வந்து எடுத்து எடுத்து இல்லைங்க இவங்க பேரில் இருக்குங்க, இவங்க பேரில் இருக்குங்க, இவங்க பேரில் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். இனி என்னால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது தடைப்பட்டு போகும். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் செய்வதற்கு அது பெரிய இழப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி அரசு சொல்கிற மாதிரி இந்த கணக்கெடுப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அது அரசை பொறுத்த வரைக்கும் அது சாட்டிஸ்ஃபை தான். அதாவது இது ஆவணங்களை விற்கிற நோக்கத்துக்காக செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு அரசு வைக்கிற குற்றச்சாட்டு உண்மையிலே 100% சரிதான் அப்படின்னு இருந்தால் அது உண்மையிலே அரசு கொண்டு வந்த கட்டுப்பாட்டை நம்ம 100% நம்ம ஏற்கத்தான் வேணும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏற்கிறோம் ஏற்கலை, அரசு அந்த விதிமுறையை கொண்டு வந்துட்டாங்க, அவ்வளோதான். இனிமேல் நம்ம இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம மொபைல் நம்பர் உள்ளே போட்டால் தான் நம்ம 11 பட்டா காப்பி நம்ம எஃப்எம்பி எல்லாம் டவுன்லோட் பண்ண முடியுங்கிற விஷயத்தை உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த TN இ-சர்வீஸ் அந்த வெப்சைட்டை பயன்படுத்தக்கூடிய எண்ணற்ற உறவுகள் கண்டிப்பாக இருப்பீங்க. நீங்கள் வேணால் அதை பயன்படுத்தி பாருங்கள். ஒரு நாளைக்கு 8 முறை தான் எடுக்க முடியுதா அப்படின்னு செக் பண்ணுங்கள். மறுநாள் அதே மொபைல் நம்பர் யூஸ் ஆகுதான்னு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஏன்னா நான் ஒரு 4-5 முறை தான் ட்ரை பண்ணேன், முழுசாக வந்து நான் ட்ரை பண்ணலை. ஏன்னா நேற்று தான் இந்த நடைமுறை அமலுக்கு வந்தது. ஆகவே நான் செக் பண்ண அப்படின்னா நாளைக்கு தான் இந்த வீடியோ போட்டு போகணும். ஆக்சுவலாக நான் இன்றைக்கே போட்டேன். அதனால் வந்து உறவுகிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். ஒருவேளை நீங்கள் செக் பண்ணவங்க இருப்பீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு தான் பிரதர், இல்லை ஒரு வாரத்துக்கு, இல்லை ஒரு மாதத்துக்கு, இல்லை லைஃப் லாங் ஒரு எண்ணுக்கு இவ்வளோ தான் எடுக்க முடியும் அப்படின்னு விதிமுறை இருக்குது அப்படின்னு சொன்னால் அது குறித்த அறிவிப்பை எனக்கு கொடுத்தீங்கன்னா நானும் கொஞ்சம் தெளிவடைஞ்சிக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கும் போய் செல்லுச்சுன்னா மறக்காம போயிருங்க. மீண்டும் நல்ல உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.